Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல ஃபோக் ரவுண்ட் சென்ற வாரம் நடந்தது. சஞ்சய் பாடி அசத்திட்டாரு. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சஞ்சயோடைய அக்காவை வந்து சர்ப்ரைசிங்காக வர வச்சுருந்தாங்க. சஞ்சயோடைய அக்கா ஜெயஸ்ரீ அவர்களை. அவங்க வந்த உடனேவே மூன்று வாரங்கள் அவங்களுடைய தம்பியை பார்த்து ஆச்சுன்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சி அழுதுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் தம்பியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு வந்து கேட்டதற்கு, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சஞ்சய் என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, என்னுடைய படிப்பே வந்து இப்போ என் தம்பியால் தான் நடக்குது அப்படின்றத வந்து ரொம்பவே எமோஷ்னலாக வந்து சொன்னாங்க. அண்ட் அவங்க காலேஜ்லேயுமே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தம்பி கிடைச்சதுக்கு நீ ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா அந்த ஒரு அந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒவ்வொரு பசங்களும் அவங்களுக்கு தேவையானதை தான் வந்து கேட்டுக்கிட்டாங்க அந்த கிறிஸ்மஸ் ஸ்பெஷலில். பட் ஆனால் உன் தம்பி மட்டும்தான் உனக்காக வந்து உன்னுடைய படிப்புக்காக வந்து கேட்டிருக்கான் அப்படின்றதால நீ வந்து உன் தம்பி கிடைச்சதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொன்னாங்க அப்படின்றதையும் ரொம்பவே எமோஷ்னலாக சொன்னாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸ்ரீனி சார் வந்து வெளியில் வந்து போயிருக்காரு, ட்ரிவாண்ட்ரம் போயிருக்காரு. அப்போ வந்து ஒரு நபர் ஸ்ரீனி சார் கிட்ட வந்து, சார் உங்கள் நிகழ்ச்சியில் சஞ்சயோடைய அக்கா படிப்புக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை நான் செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி ஒரு கவரில் பணம் வச்சு கொடுத்துருக்காரு. அது எவ்வளவுன்னு அவர் வந்து ஸ்ரீனி சார் என்னலையாம், ஒரு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரத்துக்குள்ளே இருக்கும் அப்படி தான் நினைக்கிறேன் நான், இந்த அதையும் நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், அந்த நபர் பேர் சிவா அப்படின்னு வந்து சொல்லி அதையுமே வந்து மேடையில் வந்து ஸ்ரீனி சார் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி எந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகுது பாருங்க அப்படின்ற மாதிரி அந்த நபர் வந்து லண்டனை சேர்ந்தவர் அப்படின்றதும் வந்து தெரிய வந்திருக்கு.
சொன்னோம் இந்த மாதிரி வந்து சொன்ன உடனே வந்துட்டு அ எல்லாருக்குமே வந்து ரொம்பவே நெகிழ்வாவே இருந்தது.
அண்ட் அது மட்டும் இல்லை, மக்களுக்குள்ள அந்த ஒரு ஈரம், அந்த மனசில் ஈரம் இருக்கிறது, ஒரு நம்மளால் முயன்ற உதவியை வந்து செய்யணும்னு வந்து அவங்க நினச்சி வந்து செய்யறது எல்லாமே மிகப்பெரிய விஷயம்னு சொல்லி அந்த காசை வந்து சஞ்சயோட அக்கா கிட்ட வந்து ஸ்ரீனி சார் கொடுத்துட்டாரு.
இந்த காலகட்டத்தில இந்த மாரி ஒரு வளர்ப்பு அப்படின்னு வந்து ஒரு மாரி சந்தோஷமா தான் பார்த்தாங்க. ஸோ இதற்கும் அடுத்தபடியாக நம்ம ஸ்ரீனிவாஸ் சார் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மேடை வந்து நெறைய பேருக்கு நெறைய நல்லத வந்து செஞ்சிருக்கு.
இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.
நல்லது மட்டும் தான் நடந்திருக்கு. அ இந்த ஒரு நிகழ்ச்சிய நெறைய பெரியவங்க பார்ப்பாங்க.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.
அரசாங்கமே வந்து அரசாங்கம் மூலியமா கூட நெறைய உதவிகள் கிடைக்கும்.